அண்மை செய்தியை பார்க்கின்றோம். மின்கம்பி மீது பேருந்து உரசிய காரணத்தால் பெண் ஒருவர் உயிரிழந்திருப்பதாக செய்திகள் வந்து கொண்டிருக்கின்றன. கூடுதல் விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் கிரண் இணைப்பில். கிரண், என்ன ஆச்சு, எதனால அந்த உயிரிழப்பு, என்ன விவரம்?
கோபால், நிச்சயமாக திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடி அடுத்த வெங்கடாபுரம் பகுதியைச் சேர்ந்த நாற்பதுக்கும் மேற்பட்டோர் மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி கோவிலுக்கு மாலை அணிந்து இன்று அதிகாலை பேருந்தின் மூலமாக சென்று கொண்டிருந்தனர். அப்போது Ranipet மாவட்டம் ஆற்காடு அடுத்த முப்பது வெட்டி பகுதி அருகே டீ அருந்துவதற்காக சாலையோரம் பேருந்தை நிறுத்தியதாக கூறப்படுகிறது. அப்போது சாலையோரம் உள்ள மின்கம்பி பேருந்தின் மேற்கூரை மீது உரசியதாகவும் இதன் காரணமாக பேருந்தின் மீது மின்சாரம் பாய்ந்துள்ளதாக தெரிகிறது. இந்த நிலையில் பேருந்தில் இருந்து கீழே இறங்குவதற்காக கம்பியை பிடித்த அகல்யா என்ற இளம் பெண் மின்சாரம் தாக்கி பரிதாபமாக உயிரிழந்துள்ளார். இதனைத் தொடர்ந்து அகல்யாவின் உடல் ஆற்காடு அரசு மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டு பிரேத பரிசோதனைக்காக வைக்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் குறித்து ஆற்காடு நகர காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து இளம்பெண் மரணத்திற்கான காரணத்தை குறித்து விரிவான விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். கோபால்.
அண்மை விவரங்களுக்கு நன்றி கிரண்.